இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க. ஓப்பன் நாமினேஷன் வச்சிருக்காங்க. எதுக்காகனா மொத்த டிக்கெட்டையும் வந்து நாமினேஷன் கூட்டிட்டு வரணும் அப்படின்றதுக்காக ஓப்பன் நாமினேஷன் வச்சிருக்காங்க. அதை தான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த ஓப்பன் நாமினேஷன்லயும் சில பேர் மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. அது என்ன மேட்டர் அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ப்ரோமோலயே பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை போட்டு எல்லாம் குத்து குத்துன்னு குத்துறாங்க. இந்த வீட்டுக்குள்ள உன்னால இருக்க முடியாது, இருக்கிற தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் குத்து குத்துன்னு குத்துறாங்க. சாண்ட்ராவோட ஃபேஸில் தான் அதிகமான பெயிண்ட் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அதாவது கூட இருந்த கமருதீனே சாண்ட்ரா மூஞ்சில வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஏன்னா மற்றவங்க அடிச்சா கூட பரவாயில்ல, கமருதீன் வந்து பயங்கர சப்போர்ட்டிவா இருந்தான் சாண்ட்ராக்கு. அவனுக்கே எவ்வளவு இரிட்டேட் ஆச்சுன்னா சாண்ட்ரா அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஸோ இந்த ஓப்பன் நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் கொடுத்துருக்குது எல்லாரையும் தூக்கிட்டு வரணும் அப்படின்றதுக்காக. தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஓட் போடுங்கடா அப்படின்றது தான் விஜய் சேதுபதி ஒவ்வொரு வீக்கெண்டும் சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு நாமினேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வர மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுல ஒரு மிஸ்டேக் பண்றானுங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இது ஃபுல் டீடைலும் பார்த்தீங்கன்னா டீடைலாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் நாமினேஷன்ல விஜய் சேதுபதி சொல்றது என்னது, எல்லாரையும் நாமினேஷன்ல தூக்கிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது அதுல கானா வினோத், விக்கல் விக்ரம் இவங்களாம் கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க கண்ணத்துல பார்த்தீங்கன்னா எந்த பெயிண்ட்டுமே இல்லை. மற்றவங்க இதுல பார்த்தீங்கன்னா மற்றவங்க கண்ணத்துல அட்லீஸ்ட் ஒருத்தராவது பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஆனா பிக் பாஸ் ஒரு ஓட்டை கணக்கெடுக்கிறாரா இல்ல ரெண்டு ஓட்டை கணக்கெடுக்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஓட்டு போட்டு விட்டவங்க எல்லாம் விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இதுல நிறைய மிச்சர் பேசிங் எஸ்கேப் ஆயிடும். யாருன்னா அரோரா, சுபிக்ஷா, Amit இந்த மாதிரி மிச்சர் பேசிங் நிறைய எஸ்கேப் ஆயிடும். எனக்கு தெரிஞ்சு Amit போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன ப்ரோ Amit ஏன் இந்த வாரம் போவாரு, ஏன் அப்ப கனி போக மாட்டாங்களா, சுபிக்ஷா போக மாட்டாங்களா, அரோரா போக மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா Amit போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா Amit இப்ப பேசுறது, Amit இப்ப நடந்துக்கிறது, Amit போய் சேர்ந்துருக்க டீமு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு நேரம் சரியில்லை அப்படின்றது எடுத்து எடுத்து காட்டுது. அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவர் வந்து அவர் இண்டிவிஜுவலாக ஒரு கேம் ஆடிக்கிட்டு அதை மட்டும் பண்ணிட்டு இருந்தாலே போதும். மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்றேன் அட்வைஸ் பண்றேன்னு ஒரு கேம் ஆடுறாரு, அதுக்கு தேவையில்லாத கேமு. மற்றவங்க தப்பும் இவர் வந்து வாங்கி கொட்டிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பார்வதி கூட உட்காந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு அதாவது அவங்க கிட்ட இருக்க ஃபிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபை பண்றாரு. விஜய் சேதுபதி கிளியர் பண்ண ஒரு விஷயத்தை இல்லை அவங்க வேலை செஞ்சாங்க அது நான் சொல்ல தானே முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க வேலை செய்யலன்றது ஊரே சொல்லுது, ஊரே பாக்குது. அதாவது எல்லா வேலையும் செய்யல, வேலை செஞ்சாங்க, எல்லா வேலையும் செய்யலன்னு சொல்றாங்க. ஆனா இவர் அதை புரிஞ்சிக்காம திருப்பியும் உட்காந்து என்ன பண்றாரு, பார்வதி கமருதீனுக்கு சொம்பு தூக்குறதுக்கோசம் இல்ல அவங்க வேலை செஞ்சாங்க ஆனா அது சொன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. Amit Amit உன்னை வந்து அடிச்சதுக்கு எல்லாம் பாவம் பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா, அதாவது இந்த மாதிரி நீ ஒரு விஷயம் பண்றதா, அதாவது ஜென்ரலா நீ அவங்கள மட்டும் பார்க்காம ஓவரால் வீட்டு வேலை மொத்தத்தையும் அவங்க செஞ்சு முடிச்சிருக்கணும். அது செய்யாத காரணத்தால தான் மொத்தமா திட்டுறாங்க. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கணும். அதை தான் உங்களை சொல்ல சொல்றாங்க. அதை விட்டுட்டு விஜய் சேதுபதி தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு, ஸோ அவர் என்ன தப்பா அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நஞ்ச சப்போர்ட்டும் போயிடும் சார், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொன்னு ஒரு சேர்ந்துருக்க டீம் இருக்குல்ல, அது ஒரு விளங்காத டீமுங்க. சாண்ட்ரா, பார்வதி, கமருதீன் இந்த டீம்ல போயிட்டு Amit போய் ஜாயின் பண்ணிட்டாருங்க. அப்படியே பயங்கரமா நானும் காலையிலேருந்து பார்க்குறேன் சொம்படிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு பெரிய கண்டென்ட், நான் அதுக்கு அது அப்புறம் வரேன். எனிவேஸ் இந்த ப்ரோமோல வர நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா நாமினேஷன் வந்துட்டாங்க, சுபிக்ஷா வந்துட்டாங்க, அரோரா வந்துட்டாங்க, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, கனி, சுபிக்ஷா, அரோரா, Amit இந்த 5 பேரில் தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, நாமினேஷன் பொறுத்த வரைக்கும். ஏன்னா இவங்க 5 பேருமே பார்த்தீங்கன்னா வீக்கான கண்டஸ்டன்ட் தான். இவங்களுக்குன்னு ஓட் பேஸே சுத்தமாக இல்லை. சாண்ட்ராக்கும் ஒன்றுமே இல்லை, கனிக்கும் ஒன்றுமே இல்லை. அது மாதிரி அரோரா, சுபிக்ஷா இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஓட் பேஸ்லாம் பெருசாக இல்லை. அரோரா வந்து டாப் 5 போயிடுவாங்க, டாப் 6 போயிடுவாங்க அப்படின்னா மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, அது வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அந்த பொண்ணு என்னதான் நல்லா பேசினாலும் அது மேலே ஒரு ஹேட் ரேட் வந்து மக்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு ஆக்சுவலாக பாயிண்டாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயம் பண்ணுது, ஒரு கன்னிங்காங்க கேம் ஆடுது அரோரா. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அரோரா எடுத்து வைக்கிற பாயிண்ட்லாம் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்லாம் நோட் பண்ணுங்க. அவங்க கூட உட்காந்து ஒருத்தவங்க ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்கும்போது பேசுகிற ஒரு விஷயத்தை சபையில் எடுத்துட்டு வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அதுதாங்க பிரச்சனையா இருக்கு. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க கூட, அதாவது ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீமை பாய் ஒன்று பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே 2-3 லூஸ் டாக்ஸோட தான் செய்வாங்க. அந்த பாயிண்ட் எடுத்து வச்சு அடி அடின்னு அடிக்குது. அப்போ அரோராவை நம்பி யாருமே பேசக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஈவன் விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நேற்று உஷாராயிட்டான். இந்த அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேற்று நைட்டு விக்கல் சீக்கிரம் பேசினது தான் இது, நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவன் கொஞ்சம் தெளிவாயிட்டான். ஏன்னா இந்த டாக்ஸ் எதுவும் அரோரா கிட்ட விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் ரொம்ப கிளவராக யோசிச்சுட்டாங்க. ஏன்னா அரோரா அப்படிப்பட்ட ஒரு கேம் தான் ஆடிட்டு இருக்கு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாசுக்கா பக்கத்திலே உட்காந்து எல்லா இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு எங்க அடிக்கணுமோ அங்கே வந்து அடிக்குது. ஸோ அப்படின்னும் போது அதை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், கமருதீன், பார்வதி இவங்க கூட சேர்ந்துட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்து அவங்களே அடிச்சது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கூட சேர்ந்துட்டு இருந்தது, எஃப்ஜே கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்து எஃப்ஜே போட்டு பொழந்தது. ஸோ அந்த பொண்ணு கூட யார் யாரெல்லாம் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்கள வந்து அவங்க கிட்ட இருந்தே பாயிண்ட் இருந்து அடிக்குது. கானா வினோத் கூட சேர்ந்தது, கானா வினோத் கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்தது, கானா வினோத் போட்டு பொழந்தது. ஸோ இது ஆடுற கேம் பிளே ரொம்ப சிம்பிள். மற்றபடி பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the டாபிக்ல போய் ஒரு கண்டென்ட் எடுக்குதான்னு பார்த்தீங்கன்னா அது எடுக்க மாட்டுது. அவங்க கூட இருக்கவங்க கிட்ட இருந்தே ஒரு கண்டென்ட் எடுத்து கூட இருக்கவங்களே போட்டு கும்மு கும்மு கும்மிட்டு இந்த பொண்ணு நல்ல பேர் வாங்கிக்குது. அந்த பொண்ணு எடுக்கிற பாயிண்ட் எல்லாம் கரெக்டான பாயிண்ட் தான், அது இல்லைன்னே சொல்ல. ஆனால் யாருக்கிட்ட இருந்து எடுக்குது? கூட பழகுறவங்க கிட்ட இருந்தா எடுக்குது. டேய் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அலர்ட்டா இருங்கடா, விக்கல் சுசாராயிட்டான், தயவு செஞ்சு கொஞ்சம் மற்றவங்களும் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. அந்த பீஸ் வந்து பக்கத்தில் வந்து ஜாலியாக வைப் பண்ண வந்தாலும் அப்படியே துரத்தி விட்டுருங்க. ஏமா தாயே, நீ வந்து ரொம்ப தெளிவான ஆளு, விஜய் சேதுபதி உன்னை பாராட்டிட்டாரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் தான், தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போயிடு அப்படின்ற மாதிரி ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற மாதிரி கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறதா நல்லது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா அந்த கேம் பிளே வந்து மக்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டமோ அப்படின்ற மாதிரி தோணுது. அது அப்பட்டமா தெரியுதுல, இப்படிப்பட்ட ஒரு கேம் பிளே வந்து அப்பட்டமா தெரியுதுல அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அதனால அரோரா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுபிக்ஷாக்கும் ஓட்டு சுத்தமா இல்லை, சுபிக்ஷா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கனிக்கு இப்போ இல்லை, மொதல் வாரத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டே இல்லை. அந்த பீஸை ஃபுல் அண்ட் ஃபுல் பாதுகாக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவி தான் பாதுகாத்து வச்சுட்டு இருக்கு. ஓகே, கனின்ற ஒரு ஆள் வேணும், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி சொல்றது, அவங்க ஃபேமிலி வந்து சந்தோஷப்படுத்தணும்னா கனியை வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் கூட்டிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல கனியை வச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் Amit வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போக வேண்டிய ஆள் இல்லை. ஆனால் இந்த வாரம் அவர் நடந்துக்கிறது, இப்போ நேற்று நைட்லேருந்து நடந்துக்கிறத பார்க்கும்போது இந்த வாரம் கம்பல்சரி Amit வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டபுள் எவிக்ஷன் கம்பல்சரி இருக்குங்க.
ஏன் டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்றேன்னா, இப்போ ஓப்பன் நாமினேஷன் வச்சு மொத்த பேர் தூக்கிட்டு வரது டபுள் எவிக்ஷனில் தூக்குறதுக்கு தான், ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது டபுள் எவிக்ஷனில் கம்பல்சரி ரெண்டு பேர் தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று அமித்து கனியா இருக்கலாம், இல்லை அமித்து அரோராவா இருக்கலாம், இல்லை அமித்து சாண்ட்ராவா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. மிச்ச பீஸுங்களாம் தப்பிச்சிரும். ஏன்னா மிச்ச பீஸுங்களாம் பேசிக் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓட்டே இல்லாமல் சர்வே ஆகிட்டு இருக்குது இந்த அஞ்சு பீஸுங்க தான். ஸோ நீங்கள் யாரை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? இந்த அஞ்சு பேரில் யார் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓவரால் அந்த நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் மொத்த பேரும் சேர்ந்து சாண்ட்ரா அடிக்கிறாங்களா, அது கமருதீன் சாண்ட்ராவை அந்த மாதிரி எல்லாம் வந்து தடவுறாங்களே அந்த பெயிண்ட்டை, அதுக்கான காரணம் என்னன்னு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன மேட்டர்னா, ஆக்சுவலாக இவங்களுக்கே சாண்ட்ரா பண்ணுறது இரிட்டேட்டிங்காக இருக்குது. அந்த எப்படி சொல்றது, ஒரு கேமை கேமாக பார்க்காம ஒரு மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று கிரியேட் பண்ணுறாங்களே, அது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே இரிட்டேட்டிங்காக இருக்குது. கூட சமாதானப்படுத்த அமித்துக்கே பார்த்தீங்கன்னா சரி, கமருதீனுக்கே பார்த்தீங்கன்னா காண்டாகி போய் நாமினேஷன் சொல்கிறான்னா பார்த்துக்கோங்களேன், இவங்க இந்த கேமை வந்து ஆடுறதுக்கு வந்து கெப்பாசிட்டி உங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது காரணம் என்னன்னா, நீ ஒரு மாதிரி ஓரமாக போய் உட்காந்துட்டு ஒப்பாரி வைக்கிறல்ல, அதுக்கான கேம் இது இல்லை. ஒப்பாரி வைக்கிறதுக்கு இங்கே காம்படிஷனாக நடக்குது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சூப்பராக அழுவுறீங்க, நீங்கள் அழுவுறதை பொறுத்து தான் உங்களுக்கு கப்பு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்களா? அதுவும் சம்மந்தமே இல்லாமல் சுத்தமாக கனெக்ஷனே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வச்சுட்டு இருக்குது. இந்த மாதிரி மேட்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் கமருதீனுக்கே காண்டாயி, ஏய் நீ இதுக்கு மேலே இருக்க வேணாம், எனக்கே இரிட்டேட் ஆகுதுன்னா பார்த்துக்கோ அப்படின்னு சாண்ட்ராவோட மூஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பெயிண்ட் இருக்கு. அதாவது மற்றவங்க மூஞ்சில எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கலர் இல்லை ரெண்டு கலர் இருக்குது. ஆனால் சாண்ட்ராவோட கண்ணத்தில் பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்குது. அவ்வளோ பேர் காண்டில் எத்தனை பேர் தடவி இருக்கானுங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் பண்ணணும் அவனுங்க, டே இது ஓப்பன் நாமினேஷன்ரா, உங்களுக்கான காண்டை தீர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மொத்த ஓட்டி எத்தனை பேர் சாண்ட்ராக்கு போட்டுறாதீங்க. ஏன்னா பிக் பாஸ் மட்டும் ரெண்டு ஓட்டு கணக்கு எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய பேர் தப்பிச்சிருவாங்க, நிறைய மிச்சர் பீஸுங்க வந்து தப்பிச்சிரும். ஏன்னா மிச்சர் பீஸுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ஓட்டு இருக்கே மிச்சர் பீஸுங்களை விட்டுட்டாருன்னா எனக்கு தெரிஞ்சு அப்போ வெயிட்டான கண்டஸ்டன்ட்லேருந்து ஒரு ரெண்டு பேர் தூக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு டபுள் எவிக்ஷன் வச்சே ஆகணும், வரக்கூடிய வாரங்கள் வந்து ரொம்ப கம்மி. அப்படின்னும் போது டபுள் எவிக்ஷன் வச்சு ரெண்டு ரெண்டு டிக்கெட்டாக தூக்குனாதான் டிக்கெட்டுங்களோட எண்ணிக்கை குறையும். ஃபினாலே வீக்குக்கு அஞ்சு பேரை கூட்டிகிட்டு போக முடியும். ஏன்னா மிட் வீக் எவிக்ஷன்லாம் இந்த வீக் இந்த சீசனில் வைப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா விஜய் சேதுபதிக்கு அந்த பேட்டர்ன் வந்து செட் ஆக மாட்டுது. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேவிங் ஆர்டரே அவர் இஷ்டத்துக்குன்னு பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது அந்த மிட் வீக் எவிக்ஷன்லாம் வச்சு அதுக்கப்புறம் அவங்கள ஸ்டேஜில் கூப்பிட்டு பேசி இதெல்லாம் இந்த சீசனில் பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓவராலாக இந்த நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா மூஞ்சிக்கு நேராக பார்த்தீங்கன்னா செவுல் அடிக்கிற மாதிரி செவுலில் போய் தடவை சொல்கிறாங்களே, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான நாமினேஷன் ப்ராசஸாக இருக்குது. ஸோ இதில் வந்து யார் எவிக்டாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை ரெண்டு பேரும் சொல்லுங்கள். யார் எவிக்டாக வாய்ப்பு இருக்குன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.